மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நேற்று திருநெல்வேலி வந்திருக்கிறாங்க. பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. அதில் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி 2024 பாராளுமன்ற தேர்தல் சந்திச்சார். படு மோசமான ஒரு தோல்வியை தான் அவர் வந்து சந்திச்சார். இனிமே வந்து கூட்டணி இல்லாமல் நம்ம வந்து வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, நேராக போய் அமித்ஷா காலில் போய் விழுந்துட்டார். இரவோடு இரவாக போய் அந்த அமித்ஷா அவருடைய காலில் வந்து விழுந்து கூட்டணிக்கு வந்து ஒப்புதல் தெரிவிச்சாச்சு. இந்த நாங்கள் வந்து கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அதனால அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வர்றாங்க. சென்னை வந்து அந்த ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அதிமுக சார்பில் முனுசாமி, தங்கமணி, இது எடப்பாடி பழனிசாமி, இங்கிட்ட அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இப்படியெல்லாம் வந்து உட்காந்து அந்த ப்ரெஸ் மீட் நடத்துகிறாங்க. அமித்ஷா அவர்கள் வந்து அப்போ செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறாங்க, இது பாஜக வந்து அதிமுகவுடைய தலைமையில் என்டிஏ கூட்டணி நாங்கள் வந்து இணைந்து செயல்பட போகிறோம், 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாஜக அதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் வந்து அமையும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டார். செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, அதில் வந்து அமைச்சர்கள் 1-2 இடங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி நம்ம அதை பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 3 முறையும் தமிழகம் பயணம் வந்த அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகனுடைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணாங்க, ஒரே நேர்கோட்டில் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ணாமலை கூட பேசியிருந்தாரு, தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லாதீங்க, அதுக்கு ஒருபடி மேலே என்ன சொன்னார் தெரியுமா, பாஜக ஆட்சின்னு சொல்லுங்க அப்படிங்கிறத பேசினார். எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு நெருக்கடியாக தான் இருந்துச்சு. என்ன செய்வோம் ஏது செய்வோம்னு ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருந்தார். இங்கே எல்லாருமே இப்படி ஏற்கனவே வந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்தும் போது அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக எடப்பாடி பழனிசாமி எதுவுமே ஒரு செய்தியாளர் சந்திப்பு எதுவுமே நடத்தாமல் ரொம்ப அமைதியாகவே இருந்தார். எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் ஏதேதோ வந்து ஒரு பத்திரிகை செய்திகளுக்காக நீங்கள் வந்து போடாதீங்க, அமித்ஷா அவர்கள் வந்து அப்படிலாம் வந்து சொல்ல கிடையாது, இங்கே கூட்டணி ஆட்சிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதற்கடுத்து தமிழகம் வந்த அமித்ஷா அவர்களுமே கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சு போய் உட்காந்துருக்காரு. பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு பிஜேபியோட நீங்க கூட்டணி வச்சீங்க அப்படிங்கிறத ஒரு இதை வந்து நெருக்கடியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணம் சொல்லிட்டு ஒன்று போறார் இல்லையா, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகும்போது எதிர்கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி தமிழகத்தில் வந்து ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மதவாத கட்சியோட கூட்டணி சேர்ந்திருக்கிறது விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இங்கே கூட்டணி ஆட்சி தான் சொல்லி அமித்ஷாவே சொல்லிட்டு போயிட்டாரு, எடப்பாடி கம்முன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்களை தொடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமினால ஒண்ணுமே செய்ய முடியல. அவர் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது கூட்டணி ஆட்சி கொடுப்பதற்கு, அதிமுக தனிச்சேதான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசினார். இதை இந்த பேசின உடனே பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு ஃபோனை போட்டு எடப்பாடி பழனிசாமிட்டா, என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் மனுஷன் வந்து அமைதியாயிட்டார். இப்போ பிஜேபி நில்லுன்னா எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு, உட்காருன்னா எடப்பாடி பழனிசாமி உட்கார்றாரு. இப்போ பிஜேபியினுடைய ஒரு ஆளாக எடப்பாடி பழனிசாமி மாறிட்டார். இப்போ ஒரு நியூஸ் சேனலில் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு நேர்காணல் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை கூட்டணி ஆட்சிக்கு அப்படின்னு சொன்னீங்களே, இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, எதிர்கட்சிகள் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க, அவங்க வாயை அடைக்கிறதுக்காகத்தான் நான் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியில் வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. நிர்பந்தத்தின் அடிப்படையிலையும் எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணியை வந்து வச்சிருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு வந்த அமித்ஷா அவர்களுமே என்ன சொல்றாங்க, தமிழகத்துல அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையில் என்ன சொல்றாரு, அதிமுக தனிச்சேதாங்க ஆட்சி அமைக்கும், அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் ஏன் சொல்றாரு அப்படின்னா, தன்னை ஒரு பொதுச் செயலாளராக மக்கள்கிட்டையும் தொண்டர்கள்ட்டையும் நம்ப வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற நாடகம் தான் இது. கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. கூட்டணி ஆட்சிக்கு ஓகேனா உங்களோட கூட்டணி வைக்கிறோம், இல்லைன்னா கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி வெளியில சொன்னா நம்ம வந்து வேறு விதமாக நினைச்சிருவாங்க சொல்லிவிட்டு, இப்போ இவர் ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்றாரு இல்லையா, தன்னை வந்து பொதுச் செயலாளராக மக்கள்கிட்ட காட்டிக்கிறணும், தன்னை ஒரு ஆளுமையாக காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக எதை எதையெல்லாம் பேசணுமோ அதையெல்லாம் பேசுறாரு. ஆனால் மக்கள் வந்து நம்புறதுக்கு தயாராக இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணம் சொல்லி ஒன்று போறாரு இல்லையா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் பேசும்போது பிஜேபி என்ன பேச நினைக்கிறாங்களோ அதை அப்படியே எடப்பாடி பழனிசாமி பேசுறார். ஏன்னா கூட்டணி கட்சிகளை சந்தோஷமா வச்சுக்கிட்டாதான் நாளைக்கு வந்து நம்மளை வந்து முதலமைச்சர் ஆக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையோடு பேசியிருப்பார் போல, அது மாதிரி தான் பேசுறாரு. பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சதே இங்கே தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சுத்தமாக பிடிக்கல. இது ஒரு பொருந்தா கூட்டணி, கண்டிப்பாக தோத்து போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இது வந்துருச்சு. அவங்க தொண்டர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை. எடப்பாடி பழனிசாமி விட்டா பிஜேபிக்கு வேற வழி இல்லை, பிஜேபியை விட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட சரியான வரவேற்பு இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து திருநெல்வேலி வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, பாஜகவினுடைய பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுக பாஜக என்டி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. திமுகவை இந்த முறை வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க வந்து அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததோ அதே மாதிரி தமிழகத்திலையும் நம்ம வந்து நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதான் பிஜேபியினுடைய ஒரு எண்ணம். அந்த திட்டத்தோடு தான் அன்னைக்கு அதிமுகவுடைய கூட்டணி வச்சிருக்கிறாங்க பிஜேபி. அதுல வேற அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க, அதிமுக வந்து 21 இருக்கு, நம்மள்ட்ட வந்து ஒரு 18 இருக்கு, மொத்தம் 39. இப்பவுமே வந்து வெற்றி உறுதியாயிருச்சு, திமுகவை எளிதில் வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து பேசுறாங்க. பிஜேபி கூட்டணியில ஒரு 18% இருக்குன்னா எப்படி இருக்கு, யாருனால வந்தது, எப்படி வந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியாதா என்ன? எல்லாத்துக்குமே தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா அந்த 18% வாக்கு வந்து கிடைச்சிருக்காரு. இன்னைக்கு அது பிஜேபிக்கு என்ன தமிழகத்தில் வந்து அந்த அளவுக்கா செல்வாக்கு இருக்கு? பிஜேபியினோட கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ள யார் யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி, GK Vasan, Parivendhar, AC Shanmugam, John Pandian, ஐயா ஓபிஎஸ், இப்படி எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கூட்டணி வந்து உருவாக்கி தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அந்த 18% இருக்கும் அப்படிங்கிறாங்களே, இந்த 18% எப்படி நீங்கள் வந்து தனிச்சு நின்று பிஜேபி வந்து போட்டியிட்டா அந்த 18% கிடைச்சிருச்சு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ள கூட்டணிக்குள்ளே இருந்ததுனால மட்டும்தான் அந்த 18% வாக்கே வந்து கிடைச்சது. இல்லைன்னா அது கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வேணும், ஓபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சு பாரபட்சமாக இன்னைக்கு வந்து நடந்துக்கிறது பிஜேபி. பிஜேபி என்ன நினைக்காங்க, எடப்பாடி கிட்ட 21% இருக்கும், இது அப்படியே வந்து நமக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி வந்து புதுசாக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து இளைஞர்களுடைய செல்வாக்கு இருக்குது, அது யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பும் வந்து அந்த கட்சிக்கு வந்து இருக்கு. ஒரு திரை பிரபலம் இன்னைக்கு சினிமாவில இருந்து இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால அதுல அவங்க அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பாக போய் சேரும். எடப்பாடி பழனிசாமியும் இப்போ வந்து பிஜேபியும் கூட்டணி சேர்ந்து இவங்க தேர்தல் சந்திச்சாலுமே மிஞ்சி போனால் ஒரு 17% வாக்கு கிடைக்கும், அதுக்கு மேலெல்லாம் வந்து கிடைக்காது. இன்னைக்கு எல்லாருமே வந்து புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசு புதுசாக சின்னங்கள் வந்துருச்சு, புதுசு புதுசாக ஓட்டு போடவும் பழகிட்டாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள். இன்னைக்கு யார் யார் எப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து மக்கள் வந்து கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி 21 இருக்கு, நம்மள்ட்ட வந்து 18 இருக்கு, நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி கணக்கோடு அமித்ஷா வந்து திட்டம் போட்டு தமிழகத்தில் வேலை செஞ்சாங்கன்னா, இது வட மாநிலங்கள் நடக்கிற தேர்தல் கிடையாது, இது தமிழகத்தில் நடக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்தில் பிஜேபி யார் என்ன எப்படி அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக கணிச்சு வச்சிருக்கிறாங்க.
இந்த கூட்டணி கணக்கோடு அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா படு தோல்வியை வந்து சந்திப்பாங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்கு இல்லாமல் நான் வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெற்று நம்ம வந்து முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய கனவும் பலிக்காது. 2029 தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் 40 எம்பிக்களை நாங்கள் வந்து மேலே மத்தியில் கொண்டு போயிடுவோம்னு சொல்லி நினைக்கிற பிஜேபியினுடைய கனவும் பலிக்காது. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் பிஜேபி கனவும் பலிக்கும், எடப்பாடி பழனிசாமியுடைய கனவும் பலிக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான செக்கு வச்சிருக்காரு. நாளைக்கு அதிமுக ஒருவேளை ஜெயிச்சு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் அவர் நீண்ட நாள் நீடிக்க முடியாது. மிஞ்சி போனால் 2 மாசத்துல அவரை கீழே இறக்கி விட்டுட்டு பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது சுத்தமாக புரிகிறது இல்லை. பிஜேபியினுடைய அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் அண்ணாமலையினுடைய பேச்சுமே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது நம்ம வந்து முதலமைச்சராக கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்த 8 மாத காலங்களும் தொடர்ந்து பாடுபடணும் வேற சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி அடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.